சாய்ராம், நான் 3 மாசமாக பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுக்கினே இருக்கிறேன், அது நடக்கவே மாட்டேது சாயனா, அது தள்ளி தள்ளி போகுது, எனக்கு பாபாவை கும்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லுவாங்க. சாயனா, நான் ஒரு வருஷமாக நான் பிரார்த்தனை வச்சுருக்கிறேன், நடக்கவே மாட்டேது சாயனா, ஏதோ ஒரு பிரச்சனை தள்ளி தள்ளி போகுது. இப்படி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது உண்டு. உண்மையிலேயே சாய்ராம், பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சா நடக்குமா நடக்காதா? 100% நடக்கும். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நான் 3 மாசமாக பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுக்கினே இருக்கிறேன், அது நடக்கவே மாட்டேது சாயனா, அது தள்ளி தள்ளி போகுது, எனக்கு பாபாவை கும்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்குது இப்படின்னு சொல்லுவாங்க. சாயனா, நான் ஒரு வருஷமாக நான் பிரார்த்தனை வச்சுருக்கிறேன், நடக்கவே மாட்டேது சாயனா, ஏதோ ஒரு பிரச்சனை தள்ளி தள்ளி போகுது. இப்படி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது உண்டு. உண்மையிலேயே சாய்ராம், பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சா நடக்குமா நடக்காதா? 100% நடக்கும். ஆனால் நம்ம வைக்கிற பிரார்த்தனையை பொறுத்து, நம்ம வைக்கிற பிரார்த்தனைகள் நம்மளுடைய எதிர்காலத்துக்கு, பாபா நம்மளுடைய நிகழ்காலத்தையும் சரி, கடந்த காலத்தையும் சரி, எதிர்காலத்தையும் சரி, இது மூணுத்தையும் கணிச்சு தான் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுப்பார். உனக்கு இப்போ நடந்தால் நல்லதுன்னா உடனே நிறைவேற்றி கொடுப்பார். இல்லை ஒரு வருஷம் தள்ளி போய் நடந்தால் ரொம்ப நல்லதுன்னா உடனே நடக்கும். ஒரு வீடு கட்டணும்னு ஒரு பிரார்த்தனை வைக்கிறேன்னு வச்சுங்களேன், அதோட அதுக்கு ப்ராசஸ் நிறையா இருக்குது. ஒரு குழந்தைக்கு திருமணம், பிள்ளைக்கு ஏதாவது நம்ம ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா அதுக்கான ஒரு ப்ராசஸ். இந்த பிரார்த்தனையெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். காரணம், வீடு கட்டுறது ஒரு நாள் கனவு இல்லை. அதில் நீங்கள் போய் உக்காந்திங்கன்னா அங்கே ஒரு மன நிம்மதி இருக்கணும், மன சந்தோஷம் இருக்கணும், மன அமைதி இருக்கணும், அந்த வீடு சந்தோஷமாக இருக்கணும். அவசர அவசரமாக கட்டிட்டு தரம் இல்லாமல் போய் ஒரு வீட்டில் உட்காந்தா நடக்காது. அதேமாதிரி தான் மகளுக்கு இல்லை மகனுக்கு திருமணம் நடந்து அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க குடும்பத்தில் பிரச்சனை ஆகி திரும்பி பொண்ணு மாப்பிள்ளை பிரிஞ்சு அது ரொம்ப கஷ்டம். எனவே இந்த மாதிரி பிரார்த்தனைகளை கொஞ்சம் தள்ளி போகும், ஆனால் நடக்காமல் இருக்காது. ஆனால் நம்மக்கிட்ட தான் அந்த பொறுமையே இருக்காது. சாய் சச்சரிதம் ஒரு அத்தியாயத்தில் பாபா ஒரு பக்தர் 7 வருஷமாக பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சு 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 ரொம்ப நொந்து தான் தற்கொலை பண்ணுற முடிவுக்கு போயிடுவார். போனால் இதுக்கப்புறம் நான் வாழவே முடியாது, கடைசி கட்டத்தை அதான் சொல்லுவாங்களே, கடைசி கட்டத்தை தற்கொலை தான். இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா அவர் தற்கொலை பண்ணின்னு இருப்பார். ஆனால் பாபா அந்த தற்கொலையை தடுத்து நிறுத்தி அவர் அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையே மாற்றி காட்டுவார். இந்த அத்தியாயத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அத்தியாயம் நீங்கள் நான் சொல்கிறேன் அதை, அத்தியாயம் 26 பக்கம் 249, ஆம்டேக்கர். இதை மட்டும் நீங்கள் படித்து பாருங்களேன். ஆம்டேக்கர் அவர் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்வார், அங்கேருந்து ரிட்டையர் ஆகிடுவார். வாழ்க்கையில் அதுக்கப்புறம் பண கஷ்டம் வரும், பல வேலைகள் தேடுவார், வேலை கிடைக்காது, பண கஷ்டம், மன கஷ்டம், நிறைய துன்பங்கள் அனுபவிப்பார். ஆனால் வருட வருடம் ஷிரடிக்கு போவார். பாபா பாதத்தில் போய் துவாரகமையில் உட்காருவார். எதிர்க்க, அப்பா என்னுடைய கஷ்டங்கள் தீரணும்னு வேண்டுவார். மனசில் வேண்டுவார், பாபா கிட்ட சொல்ல மாட்டார். டெய்லி வேண்டும், வருஷம் வருஷம் பாபா வேண்டிட்டு வர்றாரு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 7 வருடங்கள்.
நாமெல்லாம் 3 மாதத்துக்கே சலிச்சு போகிறோம்ல, இல்லை 4 மாதத்துல சலிக்கிறோம், ஒரு 6 மாதத்துல சலிச்சு போய்டும் நமக்கு. என்னடா கடவுளை இவர் இல்லைன்னா நம்ம இன்னொரு கடவுளை போய் கும்பிடலாம், இப்படி மனசு ஓடும் நமக்கு. ஆனால் ஆம்டேக்கர் அப்படி இல்லை, 7 வருஷமாக போவார். 7வது வருஷம் மனம் நொந்துருவார். இதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருக்கணுமா, வேணாண்டா சொல்லி இந்த முறை நம்ம நேராக போகிறோம், நம்ம எங்கேயோ செத்து போகிறதுக்கு சீரடியிலே பாபா பாதத்தாண்டியே செத்து போயிடலாம், அவர் அந்த புண்ணிய பூமியில செத்துட்டாவது நமக்கு மோட்சம் கிடைக்கும் சொல்லி ஒரு முடிவு எடுப்பார். கணவனும் மனைவியும் கிளம்பி சீரடிக்கு போயிடுவாங்க. 2 மாதம் அங்கே தங்குவாங்க சார். தங்கி பாபா தரிசனம் பண்ணுவாங்க. காலையில எழுந்து திரும்ப அந்த வேலைகளை செய்வாங்க, டெய்லி அந்த வேலை செய்வாங்க. ஒரு நாள் மனம் நொந்து ஒரு ஈவினிங் மேலே ஒரு 5 மணிக்கு மேலே ஒரு பாழடைஞ்ச கிணத்தாண்ட போவார். அங்கே ஒரு மாட்டு வண்டி இருக்கும். இந்த கிணத்துல விழுந்து நம்ம கதையை முடிச்சிடலாம், இதான் நம்ம கடைசி நாள் கடைசி நேரம், என்ன மக்கள்லாம் நடமாட்டமாக இருக்கிறாங்க, இப்போ விழுந்தா காப்பாற்றிடுவாங்க, அதனால கொஞ்சம் இருட்டினோடனே நம்ம கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணலாம்னு உட்காந்துருப்பார். பாபாவோட மிராக்கல் இங்கே தான் சார் இருக்கு. அப்போ பாபாவோட பக்தர் அங்கே ஒரு ஹோட்டல் முதலாளி ஒருத்தர் வருவார். வந்து இவர் சோர்வாக உட்காந்துருக்கிறத பார்ப்பார். என்னப்பா இங்கே உட்காந்துருக்கிறேன்னு கேட்பார். ஒன்றும் இல்லை, சும்மா பொழுது போதுன்னு உட்காந்துருப்பேன் நான். சரி சரி, ரொம்ப மனசு கவலையாக இருக்கிற இந்த அக்கல்கோட் மகாராஜாவை அதை படிச்சுப்பாரு, ஒரு புக்கு தருவார். அக்கல்கோட் மகாராஜாவை பற்றி ஒரு கதை இருக்கும், அதை படிச்சுப்பாருன்னுவார். இப்போ நானே சாக போகிறேன், இது வேறையா அப்படின்னு நினைப்பார். இருந்தாலும் அவர்கிட்ட சொல்ல முடியாதுல்ல. சரிப்பா கொடுப்பா நான் படிக்கிறேன்னு சொல்லி ஃபுல்லாக படிக்க மாட்டார், ஒரு பக்கத்தை திருப்புவார். அப்போ அக்கல்கோட் மகாராஜா வாழ்க்கையில் அந்த ஒரு சம்பவம் அது அவர் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு கதை இருக்கும். அக்கல்கோட் மகாராஜாவோட தீவிரமான பக்தர் அவர் என்ன பண்ணுவார், தற்கொலை பண்ணிக்கலான்னு உடம்புல நோய், தீராத நோய், மனசு கஷ்டத்தில் இருக்கும், என் டாக்டரும் கை விட்டுட்டு வாங்க, இந்த உயிரோட இருந்து நாம் என்ன பண்ண போகிறோம், அக்கல்கோட் மகாராஜா என்னை நீ காப்பாற்ற மாட்டேன், நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி அந்த கிணத்துல குதிச்சிருவார். அப்போ அக்கல்கோட் மகாராஜா தோன்றி அவர் கையை பிடிச்சி வெளியே எடுத்து, டே பாவி, நீ ஏற்கனவே பண்ண கர்ம வினையால தான்டா இப்போ வந்து இவ்வளோ இந்த கஷ்டப்படுற, இன்னும் இந்த ஜென்மத்தில் நீ தற்கொலை பண்ணினா அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் எடுத்து இன்னும் பாவங்கள் அதிகமாகவே போகும், கொஞ்சம் பொறுமையாரு, நான் உன்னுடைய நோயை தீர்த்து இந்த ஜென்மத்திலே உன்னுடைய கர்ம வினையை போக வச்சு பரிசுத்தமாக்கி சந்தோஷமான வாழ்க்கையை தரேன், கொஞ்சம் பொறுமையாரு, அவசரப்படாதன்னு சொல்லி அவரை காப்பாற்றுற அந்த ஒரு கதை ஒன்று படிப்பார். இதை பார்த்தோன்னே அவருக்கு ஷாக் ஆகிடும். ஏன்னா அவரும் அந்த கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணலான்னு இருக்கு, அதே மாதிரி தற்கொலை பண்ணார், கடவுள் வந்து காப்பாற்றி இருக்கிறாருன்னு நினச்சி அப்போதான் நினைப்பார், பாபா நம்மளை தற்கொலையிலேருந்து காப்பாற்றி இருக்கிறார். நேராக போவார், பாபாவோட பார்த்து தொட்டு கும்பிடு, ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவார். தெளிவான முடிவுக்கு வந்துடுவார். இதுக்கப்புறம் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ஜோசியம் படிக்க ஆரம்பிப்பார். ஜோசியம் படித்து மிகப்பெரிய ஜோசியக்காரன் வந்து அவர் வாழ்க்கையே மாறி போயிடும் சார். பணம், செல்வம், பதவி எல்லாமே அதுக்கப்புறம் தேடி வரும். 7 வருட அதான் சொல்லுவாங்களே, 7 வருட காலங்கள் பாபா பாதத்தில் போய் விழுந்து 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 தீர முடியாத ஒரு பிரச்சனை. அவருடைய அந்த கர்மாவை பாபா குறைச்சிக்கின்னு வந்தார். நம்ம கர்மாவை கடவுள் வாங்குறார், சத்குரு வாங்குறார், சாதாரண வாங்க மாட்டார். நாம் செஞ்சு வந்திருக்கிற கர்மா அவ்வளோ இருக்கும். தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிக்கணும். ஆனால் அந்த கர்மாவை நம்ம யார்கிட்டயாவது கொடுக்கணும்ல.
பாபா இல்லைன்னா அந்த 7 வருஷத்தில் அவர் முதல் வருஷமே தற்கொலை பண்ணின்னு போயிருப்பார். பாபா அந்த கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 ஒரு நல்ல மனிதனாக மாற்றி, அவரை ஒரு முழு மனிதனாக மாற்றி அவர் வாழ்க்கையை மாற்றி காமிச்சார். 7 வருஷத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய செல்வந்தராக ஆனார், நல்ல படிப்பாளியான நல்ல பதவி வந்தது. இதை தான் நம்ம உங்களுக்கு பாபா சொல்கிற ஒரு மொழி சாராம். பாபா கிட்ட வரும்போது அந்த பொறுமை நம்பிக்கையோடு வாங்க. நாம் செய்திருக்கிற கர்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு கொடுங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோன்னா, நாளைக்கே வந்தோன்னே சரியாயிடணும், நாளானிக்கே 3 மாதம் 5 மாதம், நான் 14 வருஷமாக பாபா கும்பிட்டுன்னு தான் இருக்கிறேன், இன்னும் என்னுடைய கர்மாவே தீராமல் தான் இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயத்தையும் பல கர்மாக்கள் என்னை தாக்கி கொண்டு தான் இருக்கும். பாபாவை கும்பிடும் போது அந்த கர்மாவிலேருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றுவாரை கண்டி முழுமையாக காப்பாற்ற முடியாது. எந்த தெய்வத்தாலும் காப்பாற்ற மாட்டாங்க. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏற்கனவே சொல்றாரு, பாபா கிட்ட போனால் இந்த கர்மாவை ஒரு 100 கிலோ கட்டையை நீங்கள் கையால் தூக்கின்னு போக முடியாது. ஆனால் அதை எரித்து சாம்பலாக கையில் கொடுக்கும்போது அழகாக தூக்கின்னு போயிடுவீங்க. அதே போல் தான் நம்மளுடைய கர்மாவை பாபா எரித்து நம்ம கையில் சாம்பலாக கொடுப்பார். அப்போ நம்ம கர்மா நம்மளை விட்டு விலகி போயிடும், நம்ம வாழ்க்கையும் மாறி போயிடும் சார். எனவே தான் சொல்லேன், சாய் சச்சரித்தில் ஆம் டேக்கர் மாதிரி நாம் சற்று பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அதுக்குள்ளே உங்களால் முடியல, நான் அங்கே போகிறேன், ஜோசியக்காரை பார்க்குறேன், ஜாதகத்தை பார்க்குறேன், அந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணுறேன், இந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணுறேன், நேராக மலை உச்சியில் போய் உட்காந்துக்கிறேன், இப்படி நீங்கள் எங்கே சுற்றினாலும் கர்மா உங்களை விடாது. உண்மையிலே சொல்கிறேன், எந்த கடவுளுமே உங்களை கர்மாவிலேருந்து காப்பாற்ற மாட்டாங்க. கர்மா அனுபவிச்சுட்டு வந்தால் அனுப்பாங்க. சத்குரு மட்டும்தான் கர்மாவிலேருந்து நம்மளை முழுமையாக காப்பாற்றுவார். அது பல உதாரணங்கள் சாய் சச்சரிதத்தில் இருக்குது. எனவே நம்ம கர்ம வினைகள் போக வேண்டும் என்றால் சத்குரு பாதத்தை சரணாகதி அடையுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். உங்கள் கர்மாவை அவர் எடுத்துக்கொண்டு உங்களை வழி நடத்துவார். உங்கள் கர்ம வினை தீர வேண்டும் என்றால் பாபாவின் பாதங்களில் சரணாகதி அடைவதை தவிர வேறு வழி இல்லை இந்த கலியுகத்தில். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.